சிரியாவில் இஸ்ரேல் நடத்திய வான்வழி தாக்குதலில் ஹிஸ்புல்லா அமைப்பின் முக்கிய தளபதி உட்பட இருவர் கொல்லப்பட்டதாக தகவல் வெளியாகியுள்ளது. காசா முனையின் இஸ்ரேல் நடத்தி வரும் தாக்குதலில் ஹமாஸ் அமைப்பினர் உட்பட 43,000த்திற்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளனர். இந்த மோதலுக்கு இடையில் லெபனான் நாட்டில் செயல்பட்டு வரும் ஹிஸ்புல்லா அமைப்பும் ஏமானில் செயல்பட்டு வரும் ஹவுதி அமைப்பும் ஹமாஸிற்கு ஆதரவாக செயல்படுகின்றன. அதேபோல் சிரியா மற்றும் ஈராக்கில் செயல்பட்டு வரும் குழுக்களும் ஹமாஸுக்கு ஆதரவாக இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்தி வருகின்றன. இந்த நிலையில் இஸ்ரேல் சிரியாவின் தலைநகர் டமாஸ்கஸில் வான்வெளி தாக்குதலை நடத்தியுள்ளது. இந்த தாக்குதலில் வீதியில் சென்று கொண்டிருந்த கார் மீது ஏவுகணை விழுந்துள்ளது. இதன்போது காரில் பயணித்த ஹிஸ்புல்லா அமைப்பின் முக்கிய தளபதி உட்பட 2 பேர் கொல்லப்பட்டதாக தகவல் வெளியாகியுள்ளது. மேலும் பலியான நபர் ஈரானிலிருந்து லெபனானுக்கு ஆயுதங்களை பரிமாற்றும் பிரிவின் தளபதியாக செயல்பட்டதாகவும் தகவல் வெளியாகியுள்ளன. இதனிடையே அமெரிக்க ராஜாங்க செயலாளர் அண்டனி பிளிங்கன் இன்று மத்திய கிழக்கு நாடுகளுக்கான விஜயத்தை ஆரம்பித்துள்ளார். ஹமாஸ் அமைப்பின் தலைவர் கொல்லப்பட்டதை அடுத்து மத்திய கிழக்கு நாடுகளுக்கு விஜயம் செய்யும் முதலாவது அமெரிக்க அதிகாரியாக இவர் கருதப்படுகிறார். காசாவில் போர் நிறுத்தத்தை அமுல்படுத்துவது தொடர்பில் கலந்துரையாடும் நோக்கில் இந்த விஜயம் அமைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதற்கான பல உயர்மட்ட அதிகாரிகளை அமெரிக்க ராஜாங்க செயலாளர் அண்டனி பிளிங்கன் சந்திக்க உள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.